இன்னைக்கு வரைக்கும் அவன் நான் இல்லை இல்லைன்னு சொல்லினே இருக்கிறான். இதே நம்பர்
அப்படி அப்படியாப்பட்ட பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க?
கல்யாணத்துக்குன்னு இல்லை மேம், இப்போ ஒரு குழந்தைக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்துக்கிறோம் மேம் நாங்கள். ஆனால் அவன் அதுமாரி ஆளு தான். கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது தான். ஆனால் குழந்தை ஒன்று இருக்குது இல்லை மேம், அதுக்கு தான் வந்தோம் மேம் நாங்கள் இங்கே.
என்ன பண்ண முடியும்? நீங்க நீங்க அதுதான் சொல்றேன், அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கணும், அவளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கணும்னா நீங்க அடாப்ஷன் தான் கொடுக்கணும். அதுக்கு நீங்க தயாரா இல்லையே, அதுக்கு நாங்க ஹெல்ப் பண்ண முடியும்.
அடாப்ஷன் வேணாம் மேடம்.
அது முடியாது மேம். ரெண்டு வருஷம் வச்சுன்ட்டோம். நம்ம பிறந்து கையோட கொடுத்துட்டு இருந்தால் எப்படியும் மனசார கொஞ்சம் கொடுத்துட்ருக்கலாம்.
நாளைக்கு அவ ஃபியூச்சர் ஒன்று இருக்குல்லம்மா. நீங்க சொல்றீங்க சொந்தத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு, அந்த பையன் எப்படி ஏத்துப்பான்னு எப்படி தெரியும் நமக்கு?
அவங்களே தான் வா வாண்டடாக வந்து கேட்டாங்க.
அவங்க இப்ப வரேன்னு சொல்றாங்க.
தெரிஞ்சு சொல்லி தான் மேம் பண்ணணும்.
சரிம்மா, அந்த அந்த பையன் இந்த குழந்தைய நல்லா பாத்துப்பான்னு எப்படி தெரியும் நமக்கு?